முதல் வாசகம் நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார் இறைவாக்கினர் மீகா நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஏழு பதினாறு பதினைந்து பதினான்கு இருபது ஆண்டவரே உமது உரிமை சொத்தாயிருக்கும் மந்தையாகிய உம்முடைய மக்களை உமது கோலினால் மேய்தருளும் அவர்கள் கர்மையிலின் நடுவே காற்றில் தனித்து வாழ்கின்றார்களே முற்காலத்தில் நடந்தது போல அவர்கள் பாசானிலும் கிளையாதிலும் மேயற்றும் எகிப்து நாட்டிலிருந்து நீங்கள் புறப்பட்டு வந்த நாளில் நடந்தது போல நான் அவர்களுக்கு வியத்தகு செயல்களை காண்பிப்பேன் உமக்கு நிகரான இறைவன் யார் எஞ்சியிருப்போரின் குற்றத்தைப் பொறுத்து நீர் உமது உரிமைச் சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை செயலை மன்னிக்கின்றீர் உமக்கு நிகரானவர் யார் அவர் தம் சினத்தில் என்றென்றும் நிலைத்திறார் ஏனெனில் அவர் பேரன்பு கூறுவதில் விருப்பமுடையவர் அவர் நம்மீது இரக்கம் காட்டுவார் நம் தீச்செயல்களை செயல்களை மிதித்து போடுவார் நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எரிந்து விடுவார் பண்டைய நாளில் எங்கள் மூதாதையருக்கு நீர் ஆணையிட்டு கூறியது போல யாக்கோபுக்கு வாக்கு பிறழாமையையும் ஆபிரகாமுக்கு பேரன்பையும் காட்டிய ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் திபா எண்பத்தைந்து ஒன்று மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு பல்லவி இலைய பல்லவி ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் ஆண்டவரே உமது நாட்டின் மீது அருள் கூந்தீர் யாக்கோபினரை முன்னைய நன்னிலைக்குக் கொணர்ந்தீர் உமது மக்களின் குற்றத்தை மன்னித்தீர் அவர்களின் பாவங்கள் அனைத்தையும் மறைத்துவிட்டீர் உம் சினம் முழுவதையும் அடக்கிக் கொண்டீர் கடும் சீற்றம் கொள்வதை விலக்கிக் கொண்டீர் பல்லவி ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் எம் மீட்பாராம் கடவுளே எங்களை முன்ன என்ன நிலைக்கு கொணர்ந்தருளும் எங்கள் மீது உமக்குள்ள சினத்தை அகற்றிக் கொள்ளும் என்றென்றுமா எங்கள் மேல் நீர் சினம் கொள்வீர் தலைமுறை தோறுமா உமது கோபம் நீடிக்கும் பல்லவி ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் உம் மக்கள் உம்மில் மகிழ்வுறுமாறு எங்களுக்கு புத்துயிர் அளிக்க மாட்டீரோ ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும் பல்லவி ஆண்டவரே உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும் நச்சி வாசகம் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி என் தாயும் சகோதரர்களும் இவர்களே என்றார் இயேசு மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் பரன்று நாவது ஆயுதனா அக்காலத்தில் மக்கள் கூட்டத்தோடு இயேசு பேசிக்கொண்டிருந்தபோது கொண்டிருந்த அவருடைய தாயும் சகோதரர்களும் வந்து அவருடன் பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருந்தார்கள் ஒருவர் இயேசுவை நோக்கி அதோ உம் தாயும் சகோதரர்களும் உம்மோடு பேச வேண்டும் என்று வெளியே நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றார் அவர் இதைத் தம்மிடம் கூறியவரை பார்த்து என் தாய் யார் என் சகோதரர்கள் யார் என்று கேட்டார் பின் தம் சீடர் பக்கம் கையை நீட்டி என் தாயும் சகோதரர்களும் இவர்களே உள்ள என் தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு, இறைவா உமக்கு நன்றி